சில வேதனை நீ சகித்து கொண்டிருக்கிற பாதையில சில இடத்துல நீ கால் வைக்கும் போது அது முள்ளுன்னு தெரியுது கால்ல குத்து நீ சகிக்கிற சில வார்த்தைகளை நீ சகிக்கிற எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நீயும் தூங்குறது மாதிரி நினைச்சு நினைச்சு உள்ளோ வித்தும்பி கொண்டிருக்கிறது நம்ம சகிக்கிறது நம்ம சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும் ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து நான் கேட்கவே கேட்டு வேதனை தான் மூழ்கிறான்